எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாரு, அவர் பயந்துட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
போன போலன்னு சொன்னாங்க. இப்போ போனதுக்கு இவ்வளோ பிரச்சனை. நீ போல போலன்னா எதுக்கு போகாம இருக்காரு?
இல்ல அவர் பயந்துட்டாரு, அதனாலதான் போல.
அவர் பயந்துட்டான்னு யார் சொன்னது?
விமர்சனங்கள் அப்படிதான் வைக்கிறாங்க.
அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னா வேலை இருக்குது, அவனுங்களுக்குலாம் என்ன சொல்லுவாங்க? எப்ப பயந்தாரு? எதுக்கு பேச பயந்தாரு?
அதனாலதான் அவர் வீட்டை விட்டு வெளியே வரல, பத்து நாட்களை கடந்தும் வீட்லயே இருக்கிறாரு.
எங்க பர்மிஷன் கொடுத்தா தானேங்க வெளியே போவாரு.
வீட்டுல வெளில வந்து பத்திரிகையாளர் சந்திக்கலாம்ல, சந்திக்கலாம், பத்திரிகையாளர் சந்திச்சு இது இது குறித்து பேசியிருக்கலாமேன்னு
எங்க போல? பத்திரிக்கையாளர் ஒண்ணு சொன்னா ஒன்பது போடுறாங்க. அங்க ஒண்ணு நடக்குதுன்னா இவங்க ஒன்பதா போட்டுறாங்க. முதல்ல பத்திரிகையாளர் ஒழுங்கா எழுதணும், சொல்றவங்களும் ஒழுங்கா சொல்லணும். அது எதுவுமே சொல்லலையே. அங்க ஒண்ணு நடக்குது, இங்க ஒண்ணு சொல்றாங்க, மாத்தி மாத்தி ஏதாச்சும் சொல்லின்னு தான் இருக்காங்க. என்ன சொன்னாங்க கரெக்டா?
இப்ப இவரை நம்பி எப்படி நாட்டை கொடுக்கணும் அப்படின்ற விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே இவங்களை நம்பி நாட்டை கொடு சொல்ல, விஜய் கொடு சொல்ல கொடுக்க கூடாதா? இவங்கெல்லாம் வந்து கரெக்டா செஞ்சுட்டாங்களா? இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க? இங்க இந்த சாராயம் குடிச்சிட்டு போக சொல்ல யாரும் போய் பார்க்கவே இல்லை. விஜய் என்ன செய்யறாரு, விஜய் ஏது செய்யறாரு, அவர் எங்க போறாரு எங்க போறாரு, அவங்க பின்னாடி சுத்துறதும் இவங்களுக்கு சரியா இருக்குது. இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க இவங்க? இங்க ஜெயிச்சாரு, என்ன செஞ்சிருக்காங்க?
மக்கள் இன்னும் கஷ்டத்துல தான் இருக்காங்க அப்படின்றீங்க.
ஏன் இங்க இருக்கவங்க எல்லாரையும் கேட்டு பாருங்க, கஷ்டத்துல இருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க? ஒண்ணு ஏதாச்சும் செஞ்சேன் அது செஞ்சு சொல்ல சொல்லுங்க.
சிறப்பான ஆட்சி நடக்குது, மீண்டும் திமுக ஆட்சி வரும்னு சொல்றாங்க.
பைத்திய
இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூறு தொகுதியே வந்து மறுபடியும் கைப்பற்றுவோம்னு சொல்றாங்களே.
அது எப்படி சொல்றாங்க?
முதலமைச்சர் தான் சொல்றாரு சிறப்பான ஆட்சி நடக்குது தமிழகத்துல அப்படின்றாரு.
அவரு சொல்லுவாரு, அவரு என்ன செஞ்சாராம்? சொன்னதெல்லாம் செஞ்சிட்டாராமா?